வாழ்க்கையிலே பொறுப்புள்ளவர், காரியங்களை செயல்படுத்துகிறவர், உன்னை குறித்த ஆதங்கமும் உன்னை குறித்த ஆசையும் உள்ளவர். இரண்டாவதாக இவர் யார் என்று சொன்னால் எபிரேயர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், எபிரேயர் ஒன்று எட்டு. இவர் யார் என்று சொன்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. அன்பானவர்களே, அவர் உலக பிரகாரம் மட்டுமல்ல, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆசாரியர். அப்படியானால் கருத்து என்னவென்றால், உனக்காக பரிந்து பேசுகிறவர், உனக்காக இரவும் பகலும் மன்றாடுகிறவர். வசிக்கிறேன் கேளுங்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. கவனிக்க வேண்டும், அவருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. அன்பானவர்களே, இன்றைய சிங்காசனம் எல்லாம் ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லாவிட்டால் ஒரு பத்து ஆண்டுகள். ஆனால் ராஜாதி ராஜாவாம் இயேசுவின் சிங்காசனம் என்றென்றைக்கும். அப்படியானால் சிங்காசனம் என்றென்றைக்கும் இருக்குமானால் அந்த சிங்காசனம் வீற்றிருக்கிற ராஜாவும் என்றென்றைக்கும் இருக்கிறார்.